வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக வந்து நம்மளுடைய சேனலில் வீடியோஸே போடுறது கிடையாது, மன்னிக்கவும். இந்த வீடியோ பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது அந்த அணில். இது வந்து யாரும் இல்லை, என் தங்கச்சி தாங்க வளர்க்குறாங்க. ஏதோ ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்களாம், குட்டியாக குழந்தையில முடியே இல்லாமல் இருந்திருக்கு போல். அவள் அழகாக வந்து அதை வளர்த்துட்ருக்கா. நான் ஒரு நாள் அங்கே போகலான்னு பார்த்தாக்கா பக்கத்துலேருந்து குடு குடுன்னு ஓடி வந்துச்சு. கையில் சரி வச்சிட்ருக்கலான்னு பார்த்தா சடன்லி பார்த்தா என் மேலே ஏற ஆரம்பிச்சிச்சு. அது ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, கூஸ்பமாக இருந்ததுங்க. அப்படியே உடம்பெல்லாம் ரொம்ப சிலுத்துருச்சு. அப்படியே அதனுடைய நகம்லாம் மேலே படும்போது அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. என் தலையில் நான் பூ வச்சுருக்கவே அந்த பூவை போய் பறித்து கடித்து கடித்து சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. சரி அது மேலே ஏறது ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, பிடிச்சிக்கோ பாப்பா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவள் கையில் வச்சுக்கிட்டா கூப்பிட்டு. இருந்தாலும் வந்து எனக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் என் தலையிலேருந்து அந்த பூவுங்களை வந்து பறித்து பறித்து கொடுத்தேன். அதை அழகாக வச்சுக்கிட்டு க்யூட்டாக சாப்பிட ஆரம்பிச்சுது. சாப்பிட்டு முடித்தோடனே திரும்ப ரிட்டன் மேலே ஏற வருது. இருந்தாலும் வேணாம் அப்படின்ட்டு பயத்திலேயே விட்டுட்டேன்.